வணக்கம். இன்று உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு டாபிக் நம்ம பேச போகிறோம்னா, இது ஒரு பொதுவாக சோஷியல் மீடியாவில் இளைஞர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு டாபிக், கார்ப்பரேட் கலாச்சாரம் பண்ணுறாங்க. கார்ப்பரேட் ஒழிய வேண்டும், அவன் கார்ப்பரேட் காரன் அப்படின்றாங்க. இது கார்ப்பரேட் அப்படின்னு சொன்னாக்கா அதுவும் குறி வச்சு சில பேர் தாக்குறாங்க. அதானி, அம்பானி, டாட்டா, மல்லையா, இன்னும் இந்த மாதிரியான சில குரூப்புங்களை என்ன பண்ணுறாங்க, குறி வச்சு தாக்குறாங்க. இது ஒரு தவறான ஒரு செயல். இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த குரூப்ஸு இந்த மாதிரி இன்னும் நிறைய குரூப் இருக்காங்க, லைக் இன்ஃபோசிஸ், விப்ரோ, இவங்களாம் பெரிய லெவலில் வளர்ந்துக்கிட்டு வராங்க. வெளிநாட்டு கார்ப்பரேட்டுகளுக்கு சவால் விடும் வகையில் இவங்க மிகப்பெரிய சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு வராங்க. இவங்களை என்ன பண்ணணும், ஒழிக்கணும். அப்புறம் ஒழிக்கணும்னா எப்படி, அவனுங்களால நேரடியாக முடியாது. அதாவது வெளிநாட்டு அரசாலேயோ வெளிநாட்டு கார்ப்பரேட்டாலேயோ முடியாது. அப்போ உள்நாட்டில் இருக்கிறவங்க வச்சு இதை அழிக்கிறதுக்கான திட்டங்கள் நிறைய வகுப்பாங்க. அதில் இது ஒரு யுக்தி. எப்படி கப்பலோட்டிய தமிழன் அவரை ஒழிக்கிறதுக்கு வெள்ளைக்காரனுடைய பங்கு 20% தான் இருந்தது. ஆனால் 80% அவரை ஒழித்து கட்டியது தமிழர்கள் ஆகிய நாம். அவருக்கு வியாபாரம் கொடுக்கல, மறுபடியும் வெள்ளைக்காரன்ட்டே போனோம். அவரை வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியாத அளவுக்கு எடுத்துன்னு வந்து அவர் மேலே மேலும் சில குறைகளையோ சட்டங்களெல்லாம் அவர் வெள்ளைக்காரனுங்க போட்டு உள்ளே தள்ளி சாவடிக்கிற அளவுக்கு எடுத்துன்னு வந்தது நாம தான். அதையே தான் இப்போ வேறு ரூபத்தில் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். சோஷியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கார்ப்பரேட் கலாச்சாரம் ஒழிக, இது ஒழிக, அது ஒழிகன்னு பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போது கார்ப்பரேட் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கம்பெனின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, அது மிகவும் தவறு. இப்போது நிறைய இது இருக்குது, டிவி சேனல்ஸ் இருக்குது, அவங்க எல்லாமே கார்ப்பரேட். மஹிந்திரா அவங்களும் ஒரு கார்ப்பரேட்டு, டொயோட்டோ அது ஒரு கார்ப்பரேட்டு, ஹுண்டாய் அது ஒரு கார்ப்பரேட்டு, பெப்சி, கொக்கோ கோலா, இது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட். இந்த குரூப்புங்களையோ இல்லை யமஹா, ஹோண்டா இவங்களெல்லாம் நீங்கள் குறி வச்சு தாக்கவே மாட்டீங்க. நம்ம இந்திய கார்ப்பரேட்டை மட்டும்தான் நீங்கள் குறி வச்சு தாக்குறீங்க. இது மிகவும் தவறு. இதை உங்களை தூண்டி விட்றாங்க. இதை நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். நீங்கள் இதில் நீங்கள் மிக தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதிலேருந்து வெளிவர முடியும். கார்ப்பரேட் என்பது கெட்ட வார்த்தை அல்ல, ஒரு பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. கார்ப்பரேட் என்பது ஒரு பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. சரி, ஒரு இது வச்சுக்குவோம், அம்பானி குரூப் வச்சுக்குவோம். அந்த அம்பானி குரூப்பில் ஏறக்குறைய ஒரு 30,000 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த குரூப்பில் இதை சார்ந்த சில கம்பெனிஸ் இருக்கும். எல்லாம் சேர்த்தாக்கா ஒரு 50,000 பேர் வேலை செய்வாங்க. ஒரு சாம்பிள் சொல்ல வரேன். இந்த 50,000ன்றது 50,000 குடும்பம். இந்த 50,000 குடும்பத்தில் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 2 லட்சம் இல்லை 1 லட்சம் குழந்தைகள் அங்கே பள்ளியில் ஸ்கூலுக்கு போவாங்க, கல்லூரியில் படிப்பாங்க.
அவங்கள நம்பி அவங்க பெற்றோர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நெட்வொர்க், அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. குடும்பம் அப்படின்னா எல்லாமே இருக்குது அதில். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசுடைய கடமை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கம்பெனிகள் வந்து சிரமப்படும் போது அவங்கள வந்து முட்டுக்கட்டை கொடுத்து அவங்கள தூக்கி விடுவாங்க, சரியாமல் வந்து தூக்கி விடுவாங்க. அது ஒரு கம்பெனியில் அது வந்து ஒட்டுமொத்த ஒரு சமுதாயம், அது அதாவது உழைக்கும் சமுதாயம் எல்லாமே கீழே விழுந்துருவாங்க. அந்த கம்பெனி முதாகி போச்சு அப்படின்னு சொன்னாக்கா, முடிஞ்சு போச்சு அப்படின்னா எல்லாமே விழுந்துடும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து அரசு வந்து அவங்களுக்கு வந்து சில சலுகைகள் கொடுக்கும், வாங்கின கடனுக்கு வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. பல வகையான வந்து யுக்திகளை அரசும் வந்து மேற்கொள்ளும். ஏன்னா அவங்க வந்து வரி நிறைய வர கட்டுறாங்க. அரசுக்கு நிறைய வருமானம் தரக்கூடிய கம்பெனிஸ் தான் வந்து இன்றைக்கி வந்து கார்ப்பரேட்ஸை வந்து இருக்கிறாங்க. சுமார் 16லேருந்து 17% இந்திய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா, அரசு வருமானம் பார்த்திங்கன்னா அந்த கார்ப்பரேட்லேருந்து வருது, வரி மூலியமாக வருது. ஸோ கார்ப்பரேட் என்பது மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அம்சம். அது அதை வந்து குறை சொல்கிறதோ, அதை வந்து கிண்டல் பண்ணுறதோ, நையாண்டி பண்ணுறதோ எதுவுமே கூடாது. இப்போ வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, நீங்களே ஆரம்பிக்கிறீங்க, நாளடைவில் பெருசாகி அது கார்ப்பரேட்டாக தான் ஆகும். பெரிய லெவல், ஒரு சின்ன லெவல்லேருந்து பெருசாக போகும். சரி, ஒரு எடுத்துக்கோங்க, உதாரணத்துக்கு ஒரு விவசாயம் எடுத்துக்கோங்க. விவசாயி எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்கா, 2 ஏக்கர் 3 ஏக்கர் வச்சுக்கிறவங்களாம் வந்து ஒரு சின்ன விவசாயி. 10லேருந்து 15 ஏக்கர் வச்சுக்கிறவங்களாம் மீடியம் சைஸு கார்ப்பரேட் விவசாயின்னு சொல்லுவேன். 25லேருந்து 100 இதெல்லாம் தாண்டும்போது பெரிய கார்ப்பரேட் விவசாயிங்க அவங்க. அவங்களாம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏறக்க செயல்பாடுகளும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒழியணும் ஒழியணும் எல்லாருமே ஒழியணும். அப்போது ஒட்டுமொத்த சமுதாயம், ஒட்டுமொத்த வியாபார சமுதாயம், வணிக சமுதாயம் ஒழிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் எங்கே போவீங்க? சாப்பாட்டுக்கு எங்கே போவீங்க? எந்த விதமான வருமானத்துக்கு யாருக்குமே வழி இருக்காது. ஸோ முதல்ல நீங்கள் அதில் தெளிவாக இருக்கணும். ஒரு நாட்டினுடைய பொருளாதார பலம் அந்த நாட்டினுடைய கார்ப்பரேட் கையில் தான் இருக்குது. அவங்க நல்லா செழுமையாக வளர்ந்து மிகப்பெரிய லெவலில் போகும்போது தான் அந்த நாட்டுடைய பொருளாதார பலம் வந்து அசுர வளர்ச்சி பெறும். இப்போ இந்தியா பார்த்திங்கன்னா அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். நிறைய பேருக்கு பிடிக்கல அது. முக்கியமாக வந்து மேல்நாட்டில் இருக்கிற வந்து சில பேர்களுக்கு வந்து இது பிடிக்கல. இது எப்படியாவது ஆரம்பத்துலேருந்து ஒடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லை 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வெளிநாடுகள்லேருந்து அதிகமாக நம்ம கடன் வாங்கியிருந்தோம். அந்த கடன் கூட வட்டி வரும். அந்த வட்டி கூட நிறைய சட்டத்திட்டங்கள் போடுவாங்க. நம்மளுடைய குடிமை கையில் இருக்கும். நீ இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் போடுவோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம அதிகமான வந்து கடன்லாம் வாங்குறது கிடையாது. ஏறக்குறைய கடன்லாம் அடைச்சிட்டோம். இப்போ தன்னிறைவு பெற்று கொண்டு வரோம். இப்போ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது, நம்ம கடன் வாங்க மாட்டோம். அவங்க வந்து யாருக்கும் வந்து கடன் கொடுக்க முடியாது, வட்டியும் வராது. ஸோ முதல்ல வந்து வியாபாரத்தில் அடி. ரெண்டாவது அவங்க சட்டத்திட்டம் நம்ம மேலே போட்டு திணிக்கவும் முடியாது, ரெண்டாவது அடி. மூணாவது நம்ம இதை வச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் முடியாது, மூன்றாவது அடி. ஸோ இதில் உள்ள ஒரு நோக்கம் நிறைய இருக்குது. வெளிநாட்டு அரசியலில் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா தலை தூக்காமல் இருக்கிறதுக்கான நிறைய வந்து அதில் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. இதை நம்பி நீங்களும் விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிங்க. Always be analytical in what you think and what you speak and what you do. இது தெளிவாக இருந்தீங்கன்னாக்கா தப்பு பண்ண மாட்டீங்க. நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன்.